அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் செயற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூடுகின்றது. வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் பதினோராம் நாள் இன்று. கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், விரிவுரைகள் நடத்துவதற்கு இன்று நள்ளிரவு முதல் தடை. அமெரிக்காவுக்கு இருபத்தைந்து வீத கூடுதல் வரி விதிக்கும் ஒன்டாரியா. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கிளீன் sri Lanka திட்டத்தின் கீழ் கொழும்பு மாவட்டத்தில் இன்று முதல் வாகன புகை வெளியேற்ற பரிசோதனை தொடர்பான சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என மோட்டார் வாகன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஒரு மாதத்திற்குள் பத்தாயிரம் வாகனங்களில் வாகன புகை பரிசீலித்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரிசீலித்தல் நம்பிக்கை நிதியத்தின் பணிப்பாளர் பொறியியலாளர் தசுன் கமகே தெரிவிக்கின்றார். இந்த புகை பரிசோதனையில் தேர்ச்சி பெறாத வாகனங்களுக்கு பராமரிப்பு உத்தரவுகள் வழங்கப்பட உள்ளன. பராமரிப்பு உத்தரவுகளின்படி திருத்தங்களை செய்து பதினான்கு நாட்களுக்குள் வாகனங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூடுகின்றது.
வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்காக நேற்று முன்தினம் திகதி அறிவிக்கப்பட்டுள்ள மூன்று பிரதேச சபைகளுக்கான தேர்தல் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறும் தினத்தில் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று தெரிவித்தது. இது தொடர்பிலும் தேர்தல்கள் செயற்பாடுகள் தொடர்பிலும் இன்றைய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கூட்டத்தில் விரிவாக ஆராயப்பட உள்ளது. தபால் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பிலும் இன்று கூடவுள்ள ஆணைக்குழு கூட்டத்தில் கவனம் செலுத்தப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மன்னார், பூநகரி மற்றும் தெய்யத்தக்கண்டி பிரதேச சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. கடந்த தேர்தல் காலத்தில் அந்த பிரதேச சபைகளுக்கான வேட்புமனு கோரல் தொடர்பிலான நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்ததை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் பதினோராம் நாளான இன்று விஞ்ஞானம் மற்றும் டிஜிட்டல் அம்சங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவாதம் முன்னெடுக்கப்படவுள்ளது.
இதன்படி பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதற்கு சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் இருபத்தோராம் திகதி மாலை ஆறு மணி வரை நடத்தப்படும் என்பதுடன் அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. பொது மனுக்கள் பற்றிய குழு இன்று முற்பகல் பத்து முப்பதற்கு கூட உள்ளதுடன் அரசு நிதி பற்றிய குழு பிற்பகல் இரண்டு மணிக்கு கூட உள்ளது.
இம்முறை கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள், கருத்தரங்கள், விரிவுரைகளை நடத்துவதற்கு இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை நிறைவடையும் வரை அதனுடன் தொடர்புடைய கையேடுகளை பகிர்ந்தளிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவினை மீறும் நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தாறாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற காலப்பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கம் தொடர்பில் முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. நீர் வளம் நிறைந்த இலங்கையில் இன்றும் குடிநீரை பெறுவதில் சில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் சிரமத்தை எதிர்கொள்கின்றமை துரதிருஷ்டவசமானது. அக்கரப்பத்தனை போட்மூர் தோட்ட மக்களும் நீண்ட காலமாக இந்த பிரச்சினையை எதிர்கொண்டு வருகின்றனர்.
அக்கரப்பத்தனை போட்மோர் தோட்டத்தில் வசிக்கும் ஐம்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தினமும் குடிநீரை பெற்றுக் கொள்வதில் சவாலை எதிர்கொள்கின்றனர். கடந்த கால அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எண்பது குடும்பங்களுக்கு வீட்டு திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இவர்களுக்கு இன்னமும் முறையான குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. குடிநீர் பிரச்சினையை எதிர்கொள்ள முடியாமல் பலர் இந்த வீடுகளை கைவிட்டு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குடிநீர் திட்டத்திற்காக பல லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு நீர்த்தாங்கி மற்றும் குழாய்கள் அமைக்கப்பட்ட போதிலும் அதிலிருந்து ஒரு சொட்டு நீரை கூட பெற முடியவில்லை என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு வந்து எந்த ஒரு வசதியுமே செஞ்சு கொடுக்கல. அந்த லேண்டுக்கு தண்ணிக்காக காசு ஒதுக்கி இருக்காங்க தானே, ஒதுக்கின காசெல்லாம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல.
தண்ணி டேங்க் கட்டி கொடுத்தாங்க. அந்த டேங்க்லேயும் ஓட்டைன்னு சொல்லி இந்த தண்ணி வசதி எங்களுக்கு கிடைக்கல. இப்போ தண்ணி இல்லாமல் பாதி பேர் இங்கே வராமல் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ஓட்டு போடுறதுக்கு மட்டும் ஐம்பது பேர் அறுபது பேர் வரீங்க. அம்மா ஓட்டு, ஐயா ஓட்டு. தண்ணி இல்லை, குளிக்கிறதுக்கு வசதி இல்லை, பிள்ளைகளை குளிப்பாட்ட வசதி இல்லை, ஸ்கூலுக்கு அனுப்ப வசதி இல்லை.
வேலை செய்யணும், தண்ணியை பார்க்குறதா, வீட்டு வேலை செய்கிறதா, அவ்வளோ டேங்கும் எண்பத்தோரு வீட்டுக்கும் டேங்க் காப்பிக்கோ எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. பெருமைக்கு எங்களுக்கு இந்த தண்ணியை எடுத்து கொடுங்க.
இந்த பிரச்சினையை கருத்தில் கொண்டு தமக்கான குடிநீரை பெற்றுக் கொடுக்க அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்பதே அக்கரப்பத்தனை போட்மோர் தோட்ட மக்களின் கோரிக்கையாகும்.
அமெரிக்காவுக்கு இருபத்தி ஐந்து வீத கூடுதல் வரி விதிக்கும் ஒன்டாரியா. மியன்மார் மோசடி மையங்களில் பணிபுரிந்த முன்னூறு இலங்கையர் முன்னூறு இந்தியர்கள் மீட்பு. அமெரிக்க யுக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு முன்னர் போர் நிறுத்தம். அமெரிக்க உயர்மட்ட ராஜதந்திரி உறுதி. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
To do so, the federal government needs to get out of our way.
கனடாவின் அதிக சனத்தொகையை கொண்ட மாநிலமான Ontario அமெரிக்க ஜனாதிபதி Donald டிரம்பின் கனடிய பொருட்கள் மீதான வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக America மாநிலங்களுக்கு அனுப்பப்படும் மின்சாரத்துக்கு இருபத்தி ஐந்து வீத கூடுதல் வரியை விதித்துள்ளது.
They need to get behind these nation-building projects so we can build a more prosperous and secure future for Canada. I also want to thank Prime Minister Justin Trudeau for his many years of service to Canada.
கனடாவின் Ontario மாநில தலைவர் டக் ஃபோர்ட் இதனை உறுதிப்படுத்தினார்.
You know, we, we didn't always agree, but when it mattered, Prime Minister Trudeau was always willing to put party and ideology aside for the good of the country.
இதனால் அமெரிக்காவின் மின்சார கொள்வனவாளர்களுக்கு ஒரு megawatt மின்சாரத்துக்காக மணித்தியாலத்துக்கு சுமார் பத்து America dollar செலவாகும் எனவும் அவர் கூறினார்.
For weeks now, we've been faced with so much uncertainty coming from President Trump.
மேலும் New York, மிக்சிசன் மற்றும் மினசோட்டாவின் வடக்கு எல்லை மாநிலங்களில் உள்ள ஒன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க வீடுகள் பாதிக்கப்படும் எனவும் our குறிப்பிட்டுள்ளார்.
Each day brings new tariff threats. Now, President Trump is threatening tariffs on steel and aluminum.
அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல் நீக்கப்படும் வரை எரிசக்தி மீதான கூடுதல் வரி தொடரும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரிகள் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு ஒரு பேரழிவு எனவும் கனடாவின் Ontario மாநில தலைவர் டக் ஃபோர்ட் குறிப்பிட்டுள்ளார்.
He's pointing his finger at dairy and lumber, shifting timelines, different excuses, chaos and confusion. It's hurting workers, it's hurting businesses, it's hurting investments, and it's hurting families on
மியன்மாரின் ஆன்லைன் ஊடாக மோசடிகளில் ஈடுபடும் நிறுவனங்களில் பணிபுரிந்த முன்னூறு இந்தியர்கள் தாய்லாந்து வழியாக நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்களில் இருநூற்று எழுபத்தி ஏழு ஆண்களும் பதினேழு பெண்களும் அடங்குகின்றனர். இந்தியாவில் இடம்பெறும் ஆன்லைன் ஊடான மோசடிகளுக்கு அதிக அளவில் இவ்வாறான சட்டவிரோத மியன்மார் நிறுவனங்களை காரணம் எனவும் அதிக சம்பளம் தருவதாக தெரிவித்து இவர்கள் அழைக்கப்படுவதாகவும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. பெரும்பான்மையான சீனர்கள் இதனை இயக்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக மியன்மாரில் சட்டவிரோதமாக செயற்பட்டு வரும் மோசடி நிறுவனங்கள் மூடப்பட்டதால் பனிரண்டு நாடுகளைச் சேர்ந்த ஏழாயிரம் பணியாளர்கள் மீட்கப்பட்டிருந்தனர். எதிர்வரும் நாட்களில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேரை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
ரஷ்ய யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்காவுக்கும் யுக்ரைன் அதிகாரிகளுக்கும் இடையே சவுதி அரேபியாவில் கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. குறித்த கலந்துரையாடல் இடம்பெறுவதற்கு முன்னதாகவே தங்களால் போரை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என அமெரிக்காவின் உயர்மட்ட ராஜதந்திரி உறுதியளித்துள்ளார். அமைதி ஒப்பந்தத்துக்கான யுக்ரைனின் நோக்கங்களை தெளிவாக முன்வைப்பது அவசியம் எனவும் இதை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யர்கள் கடினமான விடயங்களை செய்ய வேண்டியிருப்பது அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோதலுக்கு ராணுவம் தீர்வு இல்லை என்பதனையும் அது ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் மாத்திரமே தீர்க்க முடியும் என்பதனையும் இரு தரப்பினரும் உணர வேண்டும் எனவும் அவர் கூறினார். இதனிடையே எதிர்வரும் நாட்களில் பேச்சுவார்த்தைகளின் போது ரஷ்யாவுடன் வான்வழி தரைவழி மார்க்கத்துடனான போர் நிறுத்தம் முன்மொழியப்படும் என தாம் எதிர்பார்க்கப்படுவதாக யுக்ரைன் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.